அனைவருக்கும் வணக்கம். நவக்கிரகங்களின் நல்லாசிகள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இன்று நவம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி வியாழக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதிமூன்றாம் நாள். மேசராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். உங்கள் முயற்சி எளிதாக நிறைவேறும். எதிர்பார்த்த வருவாய் வரும். நெருக்கடி விலகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். செயல்கள் லாபமாகும். வெளியூர் பயணம் லாபமாகும். கூட்டு தொழிலில் இருந்த நெருக்கடி நீங்கும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்பீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, எதிர்ப்பு விலகும் நாள். செய்து வரும் தொழிலில் முழு கவனத்தையும் செலுத்துவது நல்லது. உங்கள் செல்வாக்கு உயரும் நாள். வெளியூர் பயணம் லாபம் தரும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். நேற்றைய பிரச்சனை முடிவிற்கு வரும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். இழுபறியாக இருந்த வேலை முடிவிற்கு வரும். தொழிலில் இருந்த போட்டியாளர் விலகுவர். வருமானம் அதிகரிக்கும். மிதுன ராசி அன்பர்களே, குழப்பம் தவிர்க்க வேண்டிய நாள். எதிர்பார்த்த வருவாய் வரும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட சிக்கல் தீரும். பிள்ளைகள் நலனில் அக்கறை உண்டாகும். நீங்கள் ஈடுபடும் வேலைகளில் தடை தோன்றினாலும் முடிவு சாதகமாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். முயற்சிக்கேற்ப வருவாய் வரும். பணிபுரியும் இடத்தில் சிறு பிரச்சனை ஏற்பட்டும் மறையும். கடகராசி அன்பர்களே, விருப்பம் நிறைவேறும் நாள். பணிபுரியும் இடத்தில் திறமைக்கு மதிப்பு உண்டாகும். குடும்ப நெருக்கடி விலகும். செயல்களில் நெருக்கடி உண்டாகும். எதிர்பார்த்த வருமானம் இழுபறியாகும். என்றாலும் போராடி சாதிப்பீர்கள். பணிபுரியும் இடத்தில் வேலைப்பளு அதிகரிக்கும். திடீர் போட்டிகளை சந்திப்பீர்கள். என்றாலும் உங்கள் அணுகுமுறையால் ஆதாயம் அடைவீர்கள். சிம்மராசி அன்பர்களே, தடைகளை தாண்டி முன்னேற வேண்டிய நாள். மறைமுக எதிர்ப்பாளர்களை அறிவீர்கள். நினைத்ததை சாதிப்பீர்கள். விமர்சனங்களை ஒதுக்கி வைத்து செயல்படுவீர்கள். உங்கள் முயற்சி வெற்றியாகும். சகோதரர்களால் லாபம் காண்பீர்கள். மற்றவர்களால் செய்ய முடியாத வேலை செய்து வெற்றி பெறுவீர்கள். உங்கள் செல்வாக்கு உயரும் நாள். கன்னி ராசி அன்பர்களே, நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். வியாபாரத்தில் கவனம் அவசியம். எதிர்பார்த்த பணம் வரும். உங்கள் முயற்சியில் முன்னேற்றம் தோன்றும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். அலுவலகத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். வரவு செலவில் கவனம் தேவை. துலாம் ராசி அன்பர்களே, தெளிவாக செயல்பட்டு தேவைகளை அடையும் நாள். விருப்பம் நிறைவேறும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். உழைப்பு அதிகரிக்கும். உங்கள் செயல்களில் தடுமாற்றம் அடைவீர்கள். எதிர்பார்த்த ஒன்றில் தாமதம் ஏற்படும். செல்வாக்கு வெளிப்படும். விலகிச் சென்றவர்கள் தேடி வந்து சமாதானம் பேசுவார்கள். நேற்றைய எண்ணம் இன்று பூர்த்தியாகும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். செலவு வழியே நினைத்ததை சாதிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்பீர்கள். செல்வாக்கு உயரும். வாகன வகையில் செலவு ஏற்படும். வெளியூர் பயணத்தில் நெருக்கடி உண்டாகும். அலைச்சல் அதிகரிக்கும். நிதானமாக செயல்படுவதால் நெருக்கடி ஏற்படாமல் போகும். புதிய முதலீடுகளை தவிர்ப்பதும் இயந்திர பணியில் கவனமாக செயல்படுவதும் அவசியம். தனுசு ராசி அன்பர்களே, வரவால் வளம் காணும் நாள். நீங்கள் நினைத்த வேலை நடக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். வியாபாரத்தை விரிவு செய்வீர்கள். தேங்கிய பொருட்கள் விற்பனையாகும். பழைய கடன் தீரும். தடைப்பட்ட வேலை நடந்தேறும். பொருளாதார நிலை உயரும். பிறருக்கு உதவி செய்து மகிழ்வீர்கள். மகர ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும் நாள். சூழ்நிலை அறிந்து செயல்படுவீர்கள். புதிய முயற்சி வெற்றியாகும். நினைப்பதை சாதிப்பீர்கள். வியாபாரத்தை விரிவு செய்வதற்காக எதிர்பார்த்த தொகை கைக்கு வரும். உங்கள் செயல் லாபமாகும். உங்கள் அணுகுமுறையால் நேற்றைய பிரச்சனை முடிவிற்கு வரும். முயற்சி வெற்றியாகும். கும்பராசி அன்பர்களே, ஆதாயமான நாள். நேற்றிருந்த நெருக்கடி நீங்கும். தந்தை வழி உறவுகளால் லாபம் ஏற்படும். உங்கள் முயற்சி இன்று நிறைவேறும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். பெரியோர் ஆதரவால் திட்டமிட்டிருந்த வேலை நடந்தேறும். உங்கள் முயற்சியில் தடை ஏற்பட்டாலும் நினைத்ததை நடத்தி முடிப்பீர்கள். வருமானம் அதிகரிக்கும். மீனராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் என்பதால் புதிய முயற்சிகளையும் வெளியூர் பயணத்தையும் தவிர்ப்பது நல்லது. உங்கள் முயற்சியில் எதிர்பாராத சங்கடம் தோன்றும். மனக்குழப்பம் அதிகரிக்கும். விருப்பம் இழுபறியாகும். பணிபுரியும் இடத்தில் வாக்குவாதங்களை தவிர்ப்பதுடன் உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.